அரங்கரும் அடியேனும். ஓம் அகதிஷாய் நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் வினை செயல் வகை. நட்டாருக்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டிக் கொளல். நண்பருக்கு நன்மை செய்வதை விட நம்மோடு சேராதவருக்கு அவர் விரும்பும் செயலை அவரது முன் செய்து அவரை நம்மவராக மாற்றிக்கொள்ள வேண்டும். பகைவனின் பகையின் விளைவை எண்ணி நட்பு பாராட்டுதல் வேண்டும் என்ற ஆறுமுகப் பெருமானே. மனதில் தீய எண்ணங்களும் சுயநலமான சிந்தனைகளையும் ஒரு மனிதன் குறைத்து கொண்டே வரவேண்டும் தனது வாழ்நாளில். அப்போது அவனது வாழ்நாள் அதிகரித்து கொண்டே இருக்கும். உள்ளத்தில் உண்மையை மறைத்து வைப்பது என்பது அக்னியை மடியில் வைத்துக் கொள்வது போன்றது. இறுதி வரையில் அவனை சுட்டு கொண்டே இருக்கும். ஆகவே உண்மையை சொல்லி பழக வேண்டும். அறத்தில் உயர்ந்த அறம் உண்மை பேசுவதே. தர்ம உபதேசத்தை யார் கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கு இறையருள் கிட்டுவது நிச்சயம். முருகா, எங்கள் உள்ளம் என்னும் கோவிலில் நீ குடியிருக்க தீயதும் தீய சிந்தனையும் நுழைய முடியுமோ? தயவு சிந்தனையே ஞான பண்டிதன் வாழும் இடமாகும். பிற உயிர்களுக்கு துன்பம் தராத சிந்தனை உயர்ந்தது. பிற உயிர்களுக்கு உணவு தரும் சிந்தனை மிக உயர்ந்தது. குருவின் அடிபணிந்து வாழ்வது சாலச் சிறந்தது. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி சரணம் சரணம். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.